அன்னை தமிழுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் மாபெரும் வீர வணக்கம் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மேற்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாணவரணி சார்பில் விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட கருவேப்பிலங்குறிச்சி எம்ஜிஆர் திடலில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஆசைமணி, கழக செய்தி தொடர்பாளர் அதிவீரம பாண்டியன் மற்றும் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் மொழிப்போர் தியாகிகள் பற்றியும் திமுக ஆட்சியில் அரங்கேறி வரும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் வன்கொடுமைகள், கொலை, கொள்ளை சம்பவம் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. அதிமுக மாவட்ட மாணவரணி தலைவர் வீரமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பிதுரை துவக்க உரையாற்றினார். கூட்டத்தின் இறுதியில் மாற்றுக் கட்சியிலிருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழி தேவன் கழக வேஷ்டி அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் மேற்கு மாவட்ட மாணவரணி பொறுப்பாளர்கள், கழக மாநில மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் என சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பிரச்சனைக்கு நான் இருக்கின்ற வரை கேட்டுட்டு இருப்பேன். கேட்டார், ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எல்லா மத்தியிலையும் ஒரு தம்பி பேசுறாங்க என்ற கேள்வி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒரு கேள்வி ஓடிக்கொண்டிருக்கிறது. யார் அந்த சார்? அந்த விளக்கம் நீங்க எல்லாம் நல்லா கேட்டிருப்பீங்க, ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை, சுருக்கமா சொல்லிடுறேன். இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் மாணவரணி சார்பில் நடைபெறக்கூடிய கூட்டம். அண்ணா பல்கலைக்கழகம் என்று சொன்னால் அந்த பல்கலைக்கழகத்தால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு, ஏன் நம்முடைய இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய பல்கலைக்கழகம் அந்த அண்ணா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழக வளாகத்திலே ஒரு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அந்த குற்றவாளி புகார் கொடுத்தவன் கைது செய்யப்பட்டான் என்று சொன்னால் அவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். திரும்ப மறுநாள் கொண்டு வந்து இந்த பிரச்சனை பெரிதாகி ஊடக வெளிச்சம் வந்த பிறகு மாணவர்கள் அரசியல் கட்சி தலைவர் குரல் கொடுத்த பிறகு அவன் மீண்டும் கைது செய்யப்படுகிறான். அவன் யாரு? சட்டமன்றத்திலே அந்த எடப்பாடியார் கேள்வி கேட்கிறார். உன் கூட வந்தோட பேசுறவன திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இப்பதான் சிலர் அப்படியே தூங்கி எழுந்த மாதிரி தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவன நம்ம எழுப்பவே முடியாது. அதையும் போய் ஒருத்தன் ஒருத்தன் நாளைக்கு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகணும்னு சொல்லி கம்யூனிஸ்ட்காரங்க இப்ப லேசா வாயை திறக்கிறான். உங்க தேர்தல் வாக்குறுதி இரவாணத்துல சொரிச்சு வச்சிருக்காங்க. அந்த புதுசா தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற பேசுறார், நீ எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல, எனவே வாக்குறுதிகளை நிறைவேற்ற நாளைக்கு மக்கள் உங்களிடம் கேள்வி கேட்பார்கள்.
கேட்கிறான். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு வேங்கைவயல் பிரச்சனைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வேங்கைவயல் மக்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு அதை கிண்டல் பண்ணி போஸ்ட் அடிச்சு விட்டுறான். 987 ஆயிரவது நாளுடைய விசாரணையை நோக்கி தூங்கும் துறை யாரு? முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய அந்த
பாண்டியன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஒன்றிய
நினைச்சேன். துள்ளி ஓடுகிற இளைஞரை போல இது வீர வணக்க நாள், மாணவ பருவத்தின் ஆற்றல் இன்னமும் என்னிடம் இருக்கிறது என்பதை போல முன்னே வந்து சிறந்த பல கருத்து.